அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பார்ட் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் மொத்தம் எத்தனை பார்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 பார்ட்ஸ் இருக்குது. இதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்றத இந்த ஒரே ஒரு இமேஜ் மூலமாக பார்த்துக்கிறோம். சரியா? இந்த இமேஜில் என்னென்ன இருக்குது அப்படின்றது பார்த்துக்கோங்க. அதாவது வந்து ஒரு ஏரோப்ளைன் வந்து பறந்துட்டுருக்கு, யூஎஸ்லேருந்து யூபிக்கு பறந்துட்டுருக்கு. ஒருத்தர் அந்த ப்ளூ கலர் பேக் மாட்டிருக்கவங்க இந்த டர்பன் கிட்ட இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. இந்த டர்பன் கட்டியிருக்கவர் என்ன பண்ணுறாங்க, இதை பாருங்கள். ராம் இருக்காங்க, ஷாம் இருக்காங்க, அவரோட குழந்தை சைல்டு இருக்காங்க. ஃப்ரூட் வந்து ரொம்ப ஸ்வீட்டான ஃப்ரூட்டு, மேகி வந்து ரொம்ப டேஸ்டியான ஸ்நாக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இமேஜை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்து ஒரு கதை மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறார். அந்த கதையை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா 25 பார்ட்டியும் ரொம்ப ஈஸியாக நம்மளால் ரிவைஸ் பண்ணிக்க முடியும், எப்படின்னாலும் ரீகலெக்ட் பண்ண முடியும். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இமேஜை மட்டும் உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆர்டிக்கல், அதாவது வந்து பார்ட் வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து 11 வரைக்கும். ஓகேங்களா? பார்ட் 1 to 11 என்னென்ன இருக்குது அப்படின்றதுக்கான விஷயம் பார்க்க போகிறோம். பார்ட் 1 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூனியன் அண்ட் it's territory அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பார்ட் 2 வந்து பார்த்திங்கன்னா சிட்டிசன் அப்படின்ற சிட்டிசன்ஷிப் பற்றி பேசுது. பார்ட் 3 வந்து பார்த்திங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸு. ஓகேங்களா? பார்ட் 4 வந்து டைரக்டிவ் பிரின்சிபல், அதாவது வந்து டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். Part 4A fundamental duties. Part 5 union, மத்திய அரசை பற்றி பேசும். பார்ட் 6 வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசு பற்றி பேசும். பார்ட் 7 அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்டில் 1956 படி அதை வந்து ரிமூவ் பண்ணியிருப்பாங்க, அதை டெலீட் பண்ணிவிட்டு, அதாவது வந்து சொத்துரிமை பற்றி இருக்கோ அதை கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. பார்ட் 8 அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா யூனியன் பிரதேசங்கள், யூனியன் டெரிட்டரிஸ் பற்றி பேசும். பார்ட் 9 பஞ்சாயத்து பற்றி. பார்ட் 9A அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா முனிசிபாலிட்டிஸ். பார்ட் 9B வந்து பார்த்திங்கன்னா கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ். பார்ட் 10 வந்து பார்த்திங்கன்னா ஸ்கெடியூல்டு ட்ரைப்ஸ். பார்ட் 11 வந்து relationship between union and state. ஓகேங்களா? இதை வந்து இதுக்கான கீவேர்ட் வந்து you can fly directly from US to UP to meet child of Sham and Ram. அதாவது வந்து இந்த இமேஜோட ஞாபகம் வச்சுக்கணும். You can fly from US to UP to meet the child. அந்த குட்டி குழந்தை இருப்பார், அந்த ஃப்ரூட் பாஸ்கெட்டில் ஒரு சின்ன குழந்தை இருக்கும், child of Sham and Ram. ஓகேவா? அப்படியே கீழே வரும். நெக்ஸ்ட் பார்ட் என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்ட்டு 12லேருந்து பார்ட்டு 15 வரையும் பார்க்குறோம். அதாவது வந்து fruits taste sweet to eat. ஓகேங்களா? ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்றாங்க. இதை எப்படி அது அந்த கான்செப்ட் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்ட் 12 வந்து ஃபினான்ஸ் பற்றி, ஃபினான்ஸ் ப்ராப்பர்ட்டி நிதியை பற்றி பேசுகிறது பார்ட் 11. இதே பார்ட் 13 வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வர்த்தகம், அதாவது trade, commerce of intercourse with the territory of India. அதாவது வந்து இரு மாநிலங்களுக்கிடையே அந்த வர்த்தகத்தை பற்றி பேசுறது வந்து பார்ட் 13. இதுக்கு வந்து டேஸ்ட். பார்ட் 14 வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர்வீசஸ், அதாவது UPSC சர்வீசஸ், tnpsc சர்வீசஸ், அந்த மாதிரி சர்வீசஸ் இருக்குல்ல, அதுதான் வந்து பார்ட் 14. இதே பார்ட் 14Aல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபுனல்ஸ் பற்றி, அதாவது வந்து கோர்ட்டு கேஸு இதெல்லாம் வந்து கோர்ட்டு தீர்ப்பாயங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ட்ரிபுனல்ஸு. அது வந்து 2. பார்ட் 15 எதை பற்றி பேசுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எலெக்ஷன்ஸ் பற்றி பேசுது. அதுதான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, fruit taste sweet to eat. அதாவது வந்து இந்த ஃப்ரூட் பேஸ்கெட்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஃப்ரூட் பேஸ்கெட் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ வந்து 15th article 15th part வரையும் முடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு 16th 22 வரையும் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா so only eat Maggi as a tasty snack. Fruit முடிச்சாச்சு, இப்போ மேகி. அங்கே வந்து ராமும் சாமும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேகி சாப்பிட்ருப்பாங்க. So only eat Maggi as a tasty snack அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழே வந்து இதுக்கான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்ட் 16 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா special provisions to related to the certain classes அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து வகுப்பு வாரியாக இருக்கிற மக்களுக்கு கொடுப்பாங்க இல்லையா கொஞ்சம் சலுகைகள், அதை பற்றி பேசுறது. பார்ட் 17 வந்து மொழிகள், அஃபிஷியல் லாங்குவேஜஸ் அப்படின்ற பற்றி கொடுத்துருக்காங்க. பார்ட் 18 வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி பற்றி, ஓகே, எமர்ஜென்சி ப்ரொவிஷன்ஸ் பற்றி பேசுனாங்க. பார்ட் 19 வந்து எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலதரப்பட்டது, மிஸ்சலேனியஸ் அப்படின்றத பற்றி பேசுவாங்க. பார்ட் 20 அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அமெண்ட்மெண்ட்ஸ் ஆஃப் கான்ஸ்டியூஷன், சட்டத்தை திருத்துறாங்க இல்லையா, அதுதான் வந்து பார்ட் 20. பார்ட் 21 அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா தற்காலிகமாக ஒரு சில ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ்லாம் கொடுப்பாங்க இல்லையா. இப்போ காஷ்மீருக்குன்ட்டு தற்காலிகமாக ஒரு, அதாவது வந்து அந்த ஊரில் வந்து சொத்து வாங்க முடியாது, விற்க முடியாதுன்னு முன்னாடி ஒரு சட்டம் இருந்தது, அதுதான் வந்து தற்காலிகமாக இருந்தது. இப்போ வந்து அது மாற்றிட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்ட் 22 என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைட்டில்ஸ், அதாவது வந்து சிறு பட்டம், நம்மளோட கேஸ்டெல்லாம் போடுவோம் இல்லையா, அதை பற்றி பேசுகிறது. அதுக்கப்புறம் ஹிந்து மொழியோட அந்த பங்களிப்பு பற்றி பேசுறது. இதுதான் வந்து பார்ட்டு 22. இதுதான் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா you can fly directly from US to UP to meet child of Sham and Ram. Fruits taste sweet to eat, so only eat Maggi as a tasty snack அப்படின்ட்டு. இன்னும் ஒரு சில விஷயம் மட்டும் இது சொல்கிறேன். பழசில் வந்து ஃபஸ்ட்டு கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் எழுதுகிறப்ப இந்த பார்ட் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் எத்தனை பார்ட்ஸ் இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 22 பார்ட் இருந்திருக்கு. இப்போ புதுசாக எவ்வளோ அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னா 3 பார்ட் ஆட் ஆயிருக்கு.
4 பார்ட் ஆட் ஆயிருக்கும். ஓகேவா? அதாவது வந்து 25 பார்ட்டு தான் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 7th part வந்து டெலீட் பண்ணியிருப்பாங்க. அது நம்ம பார்த்தோம். 7th part was deleted. வந்து சொத்துரிமை வந்து நீக்கப்பட்டிருக்கும். என்னென்ன புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க 22லேருந்து 25 வரத்துக்கு என்னென்ன புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்கன்னா 4A, 14A, 9A, 9B இந்த 4 விஷயம் ஆட் பண்ணியிருக்காங்க. 4Aன்றது வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அது வந்து நமக்கு வந்து இந்திரா காந்தி மேடம் பீரியடில் ஆட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் 14A அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரிபுனல்ஸ் தீர்ப்பாயங்கள் ஆட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 9A 9B அப்படின்றது வந்து என்னென்னா முனிசிபாலிட்டிஸ் பற்றியும் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் பற்றியும் ஆட் பண்ணியிருப்பாங்க. Thank you.